நேயர்கள் அனைவருக்கும் மெட்டி ஒலி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. இப்படி பேசி கதிகலங்க அடிக்கிறானே இந்த மாணிக்கம். சன் டிவியில் மெட்டி ஒலி சீரியல் மறு ஒளிபரப்பாகி வருகிறது. ஏற்கனவே பெண் பிள்ளைகளுக்கு அப்பா பாசம் ஜாஸ்தி. இந்த நிலையில் ஐந்து பெண்களை ஒன்றா ஆளாக வளர்த்து ஆளாக்கி இருக்கும் அப்பா என்றால் பெண்களுக்கு தனி பாசம்தானே இருக்கும். அப்படித்தான் மெட்டியொலி சீரியலில் அப்பா மீது பிறந்த வீட்டு மனுஷர்கள் மீது கொள்ளை பிரியமாக இருக்கிறாள் சரோஜா என்கிற சரோ. அப்பாவுக்கு முதன்முறை ஹார்ட் அட்டாக் வந்து இருக்கு, போகக்கூடாதுன்னு அம்மாவுடன் சேர்ந்து கொண்டு மாணிக்கமும் பேசுகிறான். சரோவின் மாமா மூலம் காரியமாக வேண்டும், அவர் தருணம் பணம் வேண்டும் என்று நிலை வருகையில் அம்மா சரோ கூட அன்பா நடந்து கோடா என்று சொன்னால் அது படி நடந்துக்கிறான், இப்படி கலங்க அடிக்கிறானே மாணிக்கம் என்று பார்ப்பவர்களுக்கு கோபந்தான் வருகிறது. சரோவின் மாமா தேவராஜ் மூலம் கடையை விலைக்கு வாங்க வேண்டும் என்று சரோவிடம் நைசாக பேசி தாஜா செய்கிறான். அவளும் மாமாவிடம் பேசி முதலில் மாணிக்கத்துக்கு வேலை வாங்கி கொடுத்தாள். அடுத்து மாமாவிடம் கொஞ்சம் பணம் வாங்கி கடையையும் வாங்கித்தர மாமாவிடம் பேசுகிறாள். மாணிக்கத்தின் அம்மா எப்போதும் மருமகள் சரோவிடம் வெடுக்கு வெடுக்கு என்று பேசும் மாமியாராகவே இருக்கிறார். அப்பாவும் ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அதனால் அப்பாவை பார்க்க போகணுமென்றால் இப்போ என்ன அவசரம், அப்புறம் போயிருக்கலாம் என்று முட்டுக்கட்டை போட்டு விடுகிறார். இதனால் பாசமிகும் பெண்ணாக துடித்து போகிறாள் சரோ. தேவராஜ் மாமா கடையை பேசி முடித்து கையெழுத்து போட வேண்டுமென்றால் இது சரோவின் அப்பா முன்னிலையில்தான் நடக்க வேண்டும், அவர் ராசியானவர் என்று சொல்லி மாமனாரை அழைச்சிட்டு வந்திரு மாணிக்கம் என்று சொல்ல, அப்போது வந்து உன் அப்பாவை பார்த்துட்டு வரலாம் வா சரோன்னு கூப்பிடுகிறான். என்னங்க சொல்றீங்க, ஒரு மனுஷர் ஹாஸ்பிட்டலில் கிடக்கிறார், அப்போ வந்து பார்க்க போகலாம்னு கூப்பிட்டேன், வேணாம்னு சொல்லிட்டு இப்போ கூப்பிடுறீங்க, இல்லைங்க நான் வரலை என்று தன்மானத்தோடு பேசுகிறாள் சரோ. இன்மேல் இனிமேல் உன் கூட ஜோடியாக உன் அப்பா வீட்டுக்கு வருவது கனவிலும் நடக்காதடி என்று சொல்லிவிட்டு தான் மட்டும் தனியாக போய்விட்டு வந்துட்டான் மாணிக்கம். மாணிக்கத்தின் அம்மா, டேய் உனக்கு காரியம் ஆகணும்னா சரோ கிட்ட அன்பா நடந்து கோடா, அவளை அப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்னு சொல்ல அப்போதும் மாட்டேன்னு சொல்றா சரோ. உடனே கர்ப்பமாகி விடுகிறாள். இனி பஸ்ஸில் பயணிக்க வேண்டாம் என்று மாமியார் சொல்ல, நல்ல வேளை சரோ உன்கிட்ட போட்ட சவாலில் எங்கே நான் தோற்று போவேனேன்னு நினைச்சேன், இனி நம்ம ஜோடியாக உங்க அப்பா வீட்டுக்கு போக வேணாம்னு இல்லைன்னு சொல்லி சரோவை கதிகலங்க அடிக்கிறான். கடைசியா என்ன பார்த்துட்டு கண்ணை மூடிட்டா அவ இறந்தப்ப என் குழந்தை ரொம்ப நேரமா. மெட்டியொலி லீலா.
நான் தான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது உள்ளிட்ட எல்லா வேலைகளையும் கவனித்துக் கொண்டேன். என்னுடைய தம்பி ஆயுர்வேதி டாக்டர். அவன் என்னிடம் எப்போது என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது என்று சொன்னான் மெட்டியொலி லீலா. பிரபல சீரியல் நடிகையான மெட்டியொலி லீலா தன்னுடைய தங்கை உமா மகேஸ்வரி இறப்பு குறித்து கலாட்டா யூடியூப் சேனலுக்கு அளித்த பேட்டியில் பேசியிருக்கிறார். அதில் அவர் பேசும்போது, என்னுடைய தங்கை இறந்த பொழுது என்னுடைய குழந்தை மிக நீண்ட நேரமாக அழவே இல்லை. அதன் பின்னர்தான் அவளுக்கு சித்தி இல்லை என்பது உணர்வுக்கு வந்து தேம்பி தேம்பி அழுதாள். உமா இறந்த சமயத்தில் அவள் சித்தி அவளுடன் இருப்பது போலவே நினைத்து கொண்டு வீட்டில் பேசுவாள். முதலில் நாங்கள் அதை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. காரணம், மனதளவில் அவள் அவளுடன் மிகவும் நெருக்கமாக இருந்த காரணத்தால் அவள் இப்படி பேசுகிறாள் என்று விட்டுவிட்டோம். ஆனால் அது பள்ளிக்கூடத்திலும் தொடர்ந்த நிலையில் அதை நாங்கள் உற்று கவனிக்கத் தொடங்கினோம். அவள் என்னுடைய மகளுக்காக சில விஷயங்களை கொடுத்து இருக்கிறாள். அதை அவள் பார்க்கும் பொழுது அவளுக்கு மீண்டும் அவளது நினைவுகள் நினைவுக்கு வருகின்றன. நிறைய விஷயங்களுக்கு நாம் காரணம் தேட முடியாது. அதனால் நாங்கள் என்னுடைய மகளிடம் சித்தி உன்னுடன் நான் தான் இருக்கிறான் இருக்கிறாள் என்று சொல்லிவிட்டோ. உமா என்னுடைய வீட்டில்தான் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக இருந்தாள். நான் தான் அவளை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்வது உள்ளிட்ட எல்லா வேலைகளையும் கவனித்து கொண்டேன். என்னுடைய தம்பி ஆயுர்வேதி டாக்டர். அவன் என்னிடம் எப்போது என்ன நடக்கும் என்று சொல்ல முடியாது என்று சொன்னான். அதை கேட்டபொழுது எனக்கு மிகவும் பயமாக இருந்தது. காரணம் என்னால் காரணம் என்னால் அந்த ஒரு தருணத்தை நினைத்து பார்க்கவே முடியவில்லை. இவ்வாறாக மெட்டியொலி சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.